அணி இலக்கணம். அணிங்கிற சொல்லுக்கு அழகுங்கிறது பொருள். ஒரு செய்யுளை சொல்லாலும் பொருளாலும் அழகு பெற செய்வதுதான் அந்த அணி. உவமை அணி. உவமைனா ஒரு பொருளை இன்னொரு பொருளோடு ஒப்பிடுபடுத்துவதுதான் உவமை. மயில் போல ஆடினாள். ஒரு பெண் நடனம் ஆடினா நடனம் ஆடுறது எதை போல இருக்குதான்? மயில் ஆடுவது மாதிரி இருக்குதான். மயிலுங்கிறது உவமை. ஆடினாள் நடனம் ஆடுவது உவமேயம். போலங்கிறது உவமை உருபு. ரெண்டு சொற்களை சேர்க்கக்கூடியது சொற்கள் தான் உவமை உருபு. மீன் போன்ற கண். கண் எப்படி இருக்குதா? கண் ரொம்ப அழகா இருக்குது. எதை போல இருக்குது? மீனுடைய கண் போல இருக்குது. கண்ணுங்கிறது உவமேயம், மீனுங்கிறது உவமை, மீ போன்றங்கிறது உவம உருபு. எதெல்லாம் உவம உருபா வரும்னா போல, புரைய, அன்ன, இன்ன, அற்று, மான, கடுப்ப, ஒப்ப, உரள போன்ற இவெல்லாம் உவம உருபுகளா வரும். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அகழ்வார்னா தோண்டக்கூடியவங்க. பூமி நிலம், பூமியை தோண்டும் போது நிலம் பொறுமையா இருக்குது. தம்மை போலன்னா அது போல, தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. ஒருவன் நம்மளை துன்புறுத்தும் போது கோபத்தினால வெளிக்காட்டாமல் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். எதை போல? நிலத்தை போல பொறுமையா இருக்கணும். நிலங்கிறது இங்க உவமை. பொறுத்தல் தலை, இகழ்வாரை பொறுத்தல் தலைங்கிறது உவமேயம். போலங்கிறது உவம உருபு. இதுல போலங்கிற உவம உருபு வந்து வெளியில வந்திருக்குது. இது உவமை அணி. இதில் பூமி தன்னை தோண்டுபவரையும் பொறுத்து கொள்வது என்பது உவமை. தாம் தம்மை இகழ்ந்து பேசுபவரை பொறுத்து கொள்ள வேண்டும் என்பது ஒப்பிடப்படும் பொருள் உவமேயம். போல என்பது உவம உருபு. எடுத்துக்காட்டு உவமை அணி. எடுத்துக்காட்டு உவமை அணியில இந்த உவம உருபு வராது, மறைந்து வரும். இப்ப தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. இந்த உவம உருபு சொற்கள் இதுல எங்கேயாவது வந்திருக்கா? இல்ல, இல்ல வரல இல்ல. அதனால இது எடுத்துக்காட்டு உவமை அணி. தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி. கேணினா கிணறு. கிணறு தோண்டதும் தோண்டக்கூடிய அளவு வரைக்கும் அல்ல கிணத்துல இருந்து தண்ணி வரும். அது போல, அது போலங்கிற இதெல்லாம் உவம உருபு இங்க இல்ல. மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. மக்கள், மாந்தர் மக்கள் எந்த அளவுக்கு கல்வி கற்காங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு அறிவு வளரும். இதுல உவமை உருபு வெளிப்படையாக இல்லை, ஆனா மறைந்து இருக்குது.
இப்போ ஒன்ன ஒன்று சொல்லும் போது ஒன்னோடு ஒப்பிட்டு சொல்லும் போது அதுல ஓமை வரணும்ல, உருபு வரணும். ஆனா இங்க வரல, மறைந்து இருக்கிறதுனால இது எடுத்துக்காட்டு உவமை அணி. இதுல தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி தான் உவமை. மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. ஒருவன் கல்வி கற்கணும், கல்வி கற்றா அறிவு வளரும். இதுக்கு எப்படி பூமியை தோண்டும் போது நமக்கு தண்ணி கிடைக்குதோ அத மாதிரி படிக்க படிக்க அறிவு வளருங்கிறது ஒப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இது ஓம உருபு மறைந்திருக்கிறதுனால எடுத்துக்காட்டு உவமை அணி. இல்பொருள் உவமை அணி. இல்லைன்னா இல்லாத, இல்லாத ஒன்றை இருப்பதாக சொல்லுவதான் இல்பொருள் உவமை அணி. மாலை வெயிலிலும் மழை தூறல் பொன்மழை பொழிந்தது போல தோன்றியது. மாலை வெயில பொன்மழை பெய்யுமா? மழை பெய்யும் போது மழை தூறல் தானே விடும், தண்ணி தான் விழும். ஆனா இங்க பொண்ணா பெய்யுதுன்னு போட்டிருக்காங்க. அது இல்லாதது ஒன்றை கூறுவதனால இது இல்பொருள் உவமை அணி. காளை கொம்பு முளைத்த குதிரை போல பாய்ந்து வந்தது. காளை கொம்பு முதிர கொம்பு முளைத்த குதிரை மாதிரி ஓடிச்சுதான். குதிரைக்கு கொம்பு முளைக்குமா? முளைக்காது. அதனால இது இல்பொருள் உவமை அணி. உலகில் பொன்மழையாக பொழிவதும் இல்லை, கொம்பு முளைத்த குதிரையும் இல்லை. இவ்வாறு உலகில் இல்லாத ஒன்றை உவமையாக கூறுவது இல்பொருள் உவமை அணி.